அம்மா காளி, அம்மா மாரி,
தாயே
காளியும் மாரியும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். இருவர்களும் அக்கா தங்கைகள் இருந்தாலும் தாயே
போடு.
அடியே
ஏய், என்னடி?
என்னடி ஏய்,
எதற்காக என்னுடைய மகனாகப்பட்ட மதிசூரனை எதற்காக துரைத்துக் கொண்டு வருகிறாய்?
இதோ அடியே,
ஏய்,
என் பேரனாகப்பட்ட குணசீலன் உன் மகனாகப்பட்ட மதிசீலன் சிறை வைத்திருக்கிறான்.
சிறை வைத்திருக்கிறார்.
அவனால்
அவனை உடனடியாக விடுவிக்க வேண்டும்.
அப்படியா?
இல்லை என்றால்
கோபத்திற்கு ஆளாகி விடுவாய்.
என்னடி சொல்ற அம்மா?
என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாகாதே.
மதிசூரா,
இவன் என்ன கொல்வதற்காக வந்து கொண்டிருக்கிறான்.
ஏய், என்னடி அக்கா என்று பாரவர்களுக்கு வாடி போடி என்று அழைக்கிறார்.
ஏய், வாய மூடி.
கோட்டையை
ஏய், மூடி வாயு.
நான் யார் என்று தெரியுமா?
யார் யார் என்று தெரியுமாடி?
யாரும்மா?
ஏய்
என்னைய வேகம் கூத்து வேற பம்பை வேற, அதனால கொஞ்சம் வேகமா தான் வந்தா போன வந்தா போன.
ஏய், ஏய், உன் புகழை என்னன்னு நீ சொல்லிட்ட. நான் யாருன்னு தெரியுமா?
யாருடி நீ யாரம்மா?
ஏய், என் பேரை கேட்டா என்ன நடக்கும் தெரியுமா?
என்னடி?
ஏய், அடி நான் சமயபுரே மாரியடி, நான் சாம்பிராணி வாசடிவா.
அந்த பீட்டார போட்டு
நான் சமயபுரே மாரியடி, நான் சமயபுரே மாரியடி, அடியே சாம்பிராணி வாசடிவா. உடுக்க நல்ல பிரதோனி எனக்கு சாட்டனல்ல பிறந்த தோணி, அந்த சத்தியாந்தி மண்ண வச்சு.
தாயே பொறுமை அம்மா.
அண்ணா மாயவா, எனக்கு வழி விடுங்க. இல்லை என்றா நான் இருக்கின்ற கோபத்திற்கு உங்களுடைய ரத்தத்தை நான் குடித்து விடுவேன்.
அப்படியா? பொறுமை அம்மா தங்கையே, பொறுமை. அதாவது நீ உன்னுடைய பேரு பிள்ளைக்காக வாதாடுகிறாய்.
உண்மைதான்.
அம்மா காளி, நீ உன்னுடைய மகனுக்காக,
அண்ணா, என்னுடைய மகனாகப்பட்ட மதிசூரனுக்காக வாதாடுகிறேன் அண்ணா.
வளர்ப்பு மகனுக்காக வாதாடுகிறாய்.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா, எத்தனை தான் இருந்தாலும் நீதி தான் ஜெயிக்கணும், அநீதி அழிய வேண்டும். நியாயம் தான் ஜெயிக்கணும், அநியாயம் அழிய வேண்டும்.
பின்னாடி ஈனுங்கடா டேய்.
தர்மம் தான் ஜெயிக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும். அதற்காக நீ அநீதியின் பக்கம் இருக்கிறாய். உன்னுடைய வளர்ப்பு மகனாகப்பட்ட மதிசூரன் ஒன்றும் அறியாத பத்தினி ரகபத பாஞ்சாலியே சேருவதற்காக அடைவதற்காக ஆசை வைத்தான்.
ஆ
ஆமாமா.
நீ ஒரு பெண்தானே, அந்த பாஞ்சாலி ஒரு பெண்தானே.
அடே மூடனே
அவளுடைய மானம் பறிபோக என்னை வேண்ட நான் மாறி வாமான்னு சொன்னேன். அதனால மாரியாக உலகத்தில் அவதரித்து வந்திருக்கிறாள். நீ காளியாக உன் மகனுக்காக வாதாடுகிறாய்.
உண்மைதான் அண்ணா.
அதனால நான் சொல்லுகிறேன், உனக்கு நான் அண்ணன் தான், மாரிக்கு நான் அண்ணன் தான்.
ஆஹா சரி. ஆஹா
அதனால உலகத்தில் ஓம் என்ற பீடத்தில் உமா பார்வதியை பிறந்து காளியாய் பிறந்தவள் நீ.
உண்மைதான் உண்மைதான் அண்ணா.
உனக்கு பிறகுதான் அனைத்து தெய்வங்களும். சண்டி முண்டியா, சாமுண்டியா, உத்தண்டியா, வீரி வேதாலய, தண்டுமாறிய, தாளமாறிய, பூமாறிய, பொன்மாறிய, புகழ் மாறிய, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிய ஆயிரங்கன் படைத்த ஆதிபரா சக்திய ஒரு யுகத்திற்கு ஒரு அவதாரம் எடுக்கின்றாய்.
ஆஹா சரி.
ஆயிரங்கன் படைத்த ஆதிபரா சக்தி. அதனால நீதி ஜெயிக்க வேண்டும் என்றால் அண்ணனுடைய வார்த்தை கேட்டு அந்த அரக்கனை அழிப்பது தாம தர்மமாகும்.
ஆஹா அப்படியா அண்ணா?
ஆ ஆ
நான் பெற்றாதான் பிள்ளையா, பெற்கவில்லை என்றாலும் பிள்ளைதான்.
ஆ ஆமா.
ஆனா வளர்ப்பு மகனாக இருந்தாலும் அவனை கொல்ல எனக்கு ஆசை இல்லை,
ஆ மனமில்லை.
என்னது
மனம் இல்லை.
ஆ
கொல்றீங்களா?
வளர்ப்பு தாசு வளர்க்கக்கூடிய பாசமாகப்பட்டது தடுக்கிறது.
இருக்கின்றது.
ஆமா, அதனால நான் சொல்வதை போல கேளுங்கள்.
ஆ ஆ எப்படி?
என் கையில இருக்கக்கூடிய சூலாயுதத்தை என் தங்கை கையில் கொடுக்கிறேன்.
ஆ ஆ
தங்கா, நீ மடித்து சம்சாரம் செய்து விடு.
அக்கா, அப்படியாகட்டும்.
ஆ
ஏய் ஆமா, இரு இரு சாமி, பொறுமையா இருங்க.
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
ஓ, நீங்க இருவரும் அக்கா தங்கச்சிங்களா?
உண்மைதான்டா,
ஓ, நீங்க இருவரும் ஒண்ணு சேர்ந்து என்ன கொல்லாம வந்தீங்களா?
உண்மைதான்.
உண்மைதான்.
உடலுத்தா ரெண்டு, உடலுத்தா ரெண்டு.
ஏண்டி தேவடியா பார்த்த திருமகளே, ஏண்டி
ஏ
ஏய் மூடுறா வாயி.
அடியே அடி தேவடியா, அடி திருட்டு முண்டை, அடி நாடோடி முண்டை, கேம சுத்தி, ஏண்டி தட்டுவான்னு விட்டு பண்ணலையா?
சோழ சோழ
ஏய் என்னடா?
ஏடி நீ என்ன என்ன உன்னை கொல்ல முடியல, உன் தங்கச்சி கிட்ட என்ன கொல்ல கொடுக்குறியா?
ஏய் ஏன்னா நான் வளர்த்தேன் அல்லவா, அந்த பாசம் தடுக்குது.
ஆ, என்னடி என்ன வளைச்சு போச்சா திருட்டு முண்டை, அடி திருட்டு முண்டை.
ஏய்
சோறு போடல, ஒரு கூலி போடல.
அக்கா
அப்புறமா
அந்த குட்டி வாச்சு கொட்டி எனக்கு தேவையில்லை.
உண்மைதான்.
எடு சூலாயுதம் எடுத்து ஏத்து.
கத்தி கத்தி கத்தி.
ஆகட்டும், அப்படியாகட்டும்.
அடியே
உன்னுடைய சக்தியை கொண்டு அந்த அசுரனை இப்பொழுதே வதம் செய்கிறேன் பாருங்கள்.
உனக்கு
அடியே இப்பதான் மாமாவை பார்க்கணும்.
சிரிச்சி மொழித்தானே சிங்க ரூபம் கொண்டானே.
அம்மா பார்த்தாயா? ஏய் பார்த்தாயா?
ஏய் பீத்தலை எஸ்ஏ வரான் பாரு.
அரக்கனை அழித்த பிறகும் மாரியாகப்பட்ட இன்னொரு சேர் எடுத்துக்கோ. மாரியாகப்பட்டவனுடைய கோபம் தனியவில்லை. அண்ணா அரக்கனை அழித்து விட்டேன் என்று கோபத்தோடு இருக்கிறாள் மாரி. இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு புருஷன் முன்னாடி சண்டை வந்துட்டா கூட வீட்லயே இருந்து வச்சுக்க ரெண்டு பேரும், நீ ஒண்ணு சொல்ல பொண்டாட்டி ஒண்ணு சொன்ன புருஷன் ஒண்ணு சொன்ன அந்த சண்டை தீரவே தீராது. அதே பொண்டாட்டி ஒரு கோபமா இருக்கும்போது புருஷன் தனிஞ்சு போகணும், அடங்கி போகணும். ஒரு புருஷன் கோபமா இருக்கும்போது பொண்டாட்டி பொறுமையா போனா அந்த சண்டையே நடக்காது. அப்படியும் பொறுமையா போக முடியாதவங்க வீட்டை விட்டு அந்த கோபம் தணிகிற வரைக்கும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தனியா முகத்தை மறைச்சு மறைமுகமா இருந்து வந்தா அந்த சண்டை வராது, குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அதே போல என் தங்கையாகப்பட்ட அதாவது மாரிக்கு, அதனால ஆயனாகப்பட்ட நான் சொன்ன வார்த்தை கட்டுப்பட்டு இந்த காளி அரக்கனை அழைக்க உதவி செய்திருக்கிறார். இருந்தாலும் இருவருக்குள்ள கோபம் தனியல. அதனால உன்னுடைய கோபம் தெரியாமல் இருப்பதற்கு நீ எந்த பக்கம் திரும்பி உட்காரணும் தெரியுமா?
அண்ணா,
கிழக்கு முகம் பார்த்து அமர்ந்து கொள். உன்னை தேடி வருகிற பக்தர்களுக்கும் உன்னை கும்பிட்டு வணங்கி வருகிற தொண்டர்களுக்கும் வரமளித்து அருள்பாலித்து ஊரை காத்து ரட்சித்து அருள்பாலிக்க வேண்டும். அதனால நீ மாரியாக கிழக்கு முகம் பார்த்து அமர்ந்து கொள்.
அவனது மூஞ்சில் இனி முழிக்க மாட்டேன்.
நீ முழிக்காது, முழிக்காது இருக்கிறது
ஆமா
ஏய், போடி அந்த பக்கம்.
நல்லதுதான். உன் மூஞ்சே சரியில்லை போ.
தங்கை, அதாவது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அண்ணா, என்ன செய்ய வேணும்?
நீ உன் தங்கை பார்த்தால் உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது.
ஆமாண்ணா.
அதனால உன்னுடைய கோபம் தணிவதற்காக நீ வடக்கு முகம் திரும்பி அமர்ந்து கொள்.
ஆஹா சரி, அப்படியே ஆகட்டும் அண்ணா.
உன்னை தேடி வருகிற பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவர்களுக்கு வேண்டின வரங்களையும் எண்ணின எண்ணங்கள் ஈடேறும்படி கும்பிட்டால் கூட துணை வந்து கையெடுத்தவர் கைதுணையாக இருந்து அருள்பாலித்து ரட்சிக்க வேண்டும்.
சரி. ஆஹா ஆஹா சரி, அப்படி ஆகட்டும் அண்ணா.
அதனால காளி வடக்கு முகமும் மாறி கிழக்கு முகம் பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள்.
ஆஹா ஆ
ஆயன் துணை இருந்து உங்களை ரட்சிப்பேன். அப்படி அமரு. நாளில காளி மாறி என்ற இரண்டு தெய்வங்களை பார்த்திருக்கிறீங்க. அதனால அம்மை பிடித்த தாத்தி கருப்பு, கந்தி சுவாம்பல், பேய் பிசாசி, பில்லி சூனியம், எதிராளி பகையாளி, செய்வனி திஷ்டி பார்வை, செய்கிற தொழில், குழந்தை செல்வம் படிக்கிற கல்வி, போகிற தடம் வர தடம், வண்டி வாகனத்துல பாதுகாப்பு, இது போன்ற எல்லா செல்வங்களையும் அருளையும் தர வேண்டும் என்று காளி மாறி ஒரு இடத்துல கூடியிருக்கிற அந்த நல்ல அற்புதமான ஒரே விடிய காலையிலே சூரிய உதயாதியில எண்ணின எண்ணங்கள் ஈடேற வேண்டும். வைத்த வேண்டுதல் தொட்டது கும்பிட்டது கையெடுத்தது அதான் வச்சது விளங்கும்.
தொடங்கும். காக்கும். விளங்கும்.
அதனால உங்கள் கையில் உள்ள பொற் காசுகளை காளி மாரியம்மனுக்கு காணிக்கை செலுத்தி காளி மாரியனுடைய அருளை பெற்று சென்றார் மலை போல் வருகிற கரும்பு வினைகள் எல்லாம் பனி போல நீங்கும். இது ஒரு நல்ல நேரம்.
கூப்பிடுறாங்க.